ஹலோ தம்பி நீங்க எரேஞ்சி யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்க இல்லப்பா ஆமாங்கண்ணே யூடியூப் சேனல் தான் வச்சிருக்கேன் சொல்லுங்க தம்பி யூடியூப்ல ஒரு சின்ன டவுட் ஹெல்ப் பண்ண முடியுமா நீ என்ன டவுட்னு சொல்லுங்க பண்ணலாம்ண்ணே மானிட்டேஷன் எப்படி அப்ளை பண்றதுன்னு எனக்கு தெரியல கொஞ்சம் சொல்லுங்கப்பா உங்களுக்கு மானிடேஷன் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு அப்ளை பண்ற வேலை மட்டும் தானே இப்போ உங்க பேங்க் டீட்டெயில் மட்டும் கேட்பாங்க அதை நீங்க அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா யூடியூப்ல இருந்து ஆறு டிஜிட் நம்பர் அனுப்புவாங்க அந்த நம்பரை நீங்க திருப்பி நீங்க அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மானிடேஷன் ஆயிடுச்சுன்னா நீங்க குடுங்க குடுங்க நான் பேசுறேன் தம்பிட்டு தம்பி நான் நிறைய யூடியூப் சேனல்கிட்ட கேட்டப்பா நான் யாருமே ஹெல்ப் பண்ணலப்பா என் அக்கா காண்டி இந்த சின்ன ஹெல்ப்பை மட்டும் பண்ணி கொடுப்பா அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைக்கா பண்ணிடலாம்க்கா ஆமாக்கா உங்க ஊரு உங்க பேரு உங்களுக்கு எப்ப கல்யாணம் ஆச்சு உங்க பிள்ளைங்க என்ன இருக்காங்களா என்ன நான் ராம்நாடு தான் மேரேஜ் ஆகி இப்பதான் ஆறு வருஷம் ஆகுது குழந்தையில இல்ல இந்த சின்ன ஹெல்ப் மட்டும் அக்கா கொஞ்சம் பண்ணி கொடுத்தீங்க நல்லா இருக்கும்பா சரிப்பா நான் வைக்கிறேன் இவங்க பிளஸ் நம்ம மைனஸும் யூஸ் பண்ணிக்கிற வேண்டியதா காலையில யூடியூப் பத்தி ஒருத்தர் கேட்டாங்களே சரி

நான் இதனால எனக்கு என்ன நான் இருக்கிற பேசலாமா பிரயோஜனம் என்னச்சு எங்க எல்லாரும் ஒரே மாதிரி மாதிரிதாங்க இருக்காங்க நம்ம கஷ்டத்தை அவங்கிட்ட சொல்ல போனா அவங்க நம்மள தப்பா யூஸ் பண்ணிக்க நினைக்கிறாங்க இனிமே நம்ம பிரச்சனையை நம்ம தாங்க பாத்துக்கணும் எவங்கிட்டே நம்ம பிரச்சனையை பத்தி சொல்லக்கூடாதுன்னு வெற்றியோ தோல்வியோ அது தான் இருக்காங்க